அப்ரஹாமை போல இருக்கணும். அப்போ ஒரு காரியத்தை குறித்து ஒரு 4 நாள் 5 நாள் ஜெபிச்சோமா, உண்மையான நம்பிக்கையோட ஜெபிக்கணும். அதுக்கப்புறம் ஆண்டவரே இதை கொடுத்ததற்கு நன்றின்னு சொல்லி நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அப்போ 3 காரியத்துக்கு முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டும். எது எதுக்கெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம் டக்குன்னு.
செய்து முடித்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லணும் பிரதர். அப்புறம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளுக்கு, நம்பிக்கையினால் இனி செய்ய போகும் நன்மைகளுக்கு கிடைத்து விட்டது என்ற நன்றி சொல்லணும்.
Very good, very good. நான்காவது, இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக செய்து முடித்த காரியங்களுக்காக நன்றி செலுத்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க சந்திப்பு கூடாரத்துல என்ட்ரு பண்ண உடனே பாத்தீங்கன்னா பலிபீடம் தான் வருது. ஓகேங்களா? ஸோ கடவுள் நமக்கு செய்து முடித்த சிலுவையிலே ஜீசஸ் வந்து நம்ம பாவத்தை போக்குனார்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதோட மட்டும் முடிச்சிடல, நிறைய காரியங்கள் சிலுவையில நடந்தது இல்லையா? நம்மை குழந்தைகளாக இல்லையா, கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றினது அந்த சிலுவை சாவுதான். சாத்தானுடைய செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்தையும் தொலைத்தது இயேசு கிறிஸ்துடைய பரிகார பலி. நம்மை பிதாவுடைய சன்னிதானத்தில் நிறுத்தியது இயேசு கிறிஸ்துடைய பரிகார பலி. நம்மை ஒரு நீதிமானா மாற்றியது அவருடைய இரத்தம் இல்லையா? நாம் செய்த அனைத்து பாவங்களையும் அவர் இரத்தத்தால் தான் கழுவப்படுறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது. எபிரேயர் 9:14 அப்படித்தான் போட்டிருக்குது. நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கணும்னா இயேசு கிறிஸ்துடைய பலியால தான் சுத்திகரிக்க முடியும். அவருடைய அன்பு நம்முடைய உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆவி முற்றிலுமாக புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பழைய நேச்சர் மாறி புதிய ஒரு இயல்பை கொடுத்திருக்கிறார். பழையன எல்லாம் கழிந்தன, கிறிஸ்துவோடு இணைந்திருப்பவர்களுக்கு பழையன எல்லாம் கழிந்தது, எல்லாம் புதிதன் ஆயினது என்றோ. அதே போல 1 பேதுரு 1:23 படிக்கிறோம். நாம் அழிந்து போகிற வித்தினால் அல்ல, அழியாததும் நிலைத்திருப்பதுமான வித்தாகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையால் புதுப்படைப்பாக மாற்றப்பட்டுள்ளோம். இது என்ன அர்த்தம்னா, நம்ம பிறக்கும்போது நம்முடைய தந்தையுடைய ஸ்பெர்ம்ல இருந்து பிறந்தோம். இப்போ இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையால் நாம் மீண்டும் பிறந்திருக்கிறோம். இதை நீங்க கரெக்டா விசுவாசித்தீங்கன்னா நம்முடைய பாரம்பரியத்திலிருந்து வர்ற ஜெனட்டிக் டிசார்டர்ஸ்ல எல்லாத்துலேருந்து வெளியில வர முடியும். இப்போ அப்பா அம்மாவுக்கு சுகர் இருந்தது, அதனால குழந்தைக்கு சுகர் வரும். இது டாக்டர் சொல்றது உண்மைதான், அது வந்து நான் பொய்ன்னு சொல்ல வரல, மெடிக்கல் பிரகாரம் அது கரெக்ட். ஆனா இறை வார்த்தை என்ன சொல்லுது? இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையால் நம்ம புது படைப்பாக மாறிவிட்டோம், பழையன எல்லாம் கழிந்தன, எல்லாம் புதிதாகின. இதை அறிக்கை பண்ணி எங்க அப்பா அம்மாவுக்கு இருந்த நோய் எனக்கு வர முடியாதுன்னு டிக்ளேர் பண்ணோம்னா அந்த நோய் நமக்கு வராது. அப்பாவுக்கோ மாமாவுக்கோ தாத்தாவுக்கோ கேன்சர் இருந்தால் நமக்கு வரும். இது மெடிக்கலுடைய ஒரு ரிப்போர்ட். பட் இந்த வார்த்தையை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது அந்த நோய் நம்முடைய வாழ்க்கையில் வராது. ஸோ இது மாதிரி நிறைய காரியங்களை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக செய்து முடித்திருக்கிறார். அதற்கு எல்லாவற்றிற்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். இந்த நன்றி சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நன்றியை பத்தி சொல்லும் போது பைபிள் என்ன சொல்லுது? நன்றி பலி என்று சொல்லுகிறது இல்லையா? திருப்பாடல்கள் 116:17. திருப்பாடல்கள் 116:17, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன், ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன் சொல்லியிருக்குது.
நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். திருப்பாடல் 50:14, கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், உன்னதருக்கு உங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள். அப்போ நன்றியை வந்து ஒரு பலியாக சொல்லப்படுகிறது. துதியையும் நிறைய இடத்துல பலியாக சொல்லப்படுகிறது. ஏன் நன்றியை பலியாக சொல்றாங்கன்றது ரொம்ப முக்கியம். இப்போ பலினா என்னது? ஒரு உயிரை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கிறது தான் பலி இல்லையா? அப்ப இந்த இடத்துல நன்றி செலுத்தும் போது எதுக்கு பலின்னு சொல்றாங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்து சம்பாதிக்கிறோம். நிறைய பேர் கடவுளை அறியாத மக்கள், கடவுளை தெரிந்த கிறிஸ்தவர்களும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க?